ஏண்டி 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 பொண்ணு, ஏண்டி நம்ம அனைவரும் மலர்வன சோலை வந்து விட்டோம் அல்லவா?
என்ன? ஆமாடி.
ஆமா. ஏண்டி ஆமா, உனக்கு ஒரு உங்க வீட்டுல நேத்து வேன்ல நின்னுச்சு, எதுக்கு நின்னுச்சு?
ம், எங்க வீட்டு வேணாம், எங்க வீட்டு ஃபங்க்ஷன் டி.
ஆமாண்டி. ஃபங்க்ஷனா?
ஆமா.
என்ன ஃபங்க்ஷன் நடந்துச்சு?
என்ன
என்ன என்ன ஃபங்க்ஷன் நடந்துச்சு? என்ன விழா நடந்தது உங்க வீட்டுல?
எங்க வீட்டுல என்ன ஃபங்க்ஷன் கேக்குறேன்?
ஆமாண்டி,
எங்க அப்பா இறந்துட்டாரு,
அப்பா இறந்து விட்டாரு.
அதனால இலை போட்டாங்க.
ஏண்டி அப்பா இறந்துட்டாரு, அது ஒரு ஃபங்க்ஷனா உனக்கு?
ஆமாடி, எங்க அப்பா என்ன எனக்கு அறவே பிடிக்காது, அதனால எங்க அப்பா பங்க்ஷன் வச்சாங்க.
ஏண்டி நீ த பிடிக்காது அப்படியா?
அப்படியா?
ஏண்டி ஆமா, நீ நேத்து அழகான புடவை கட்டிக்கின்னு எங்கேயோ போனிய, எங்கடி போன?
சொல்லுடி. ஆ, அது எங்களுடைய ஆள் கூட படம் பார்க்க போனேன்டி.
எந்த ஆள் கூட போன?
எங்க ஆள் கூடடி, என் கணவர் கூட, என் அத்தா கூட.
உங்க ஆள் கூடயா? உங்க கணவர் கூட மே மேல் மருவத்தூருக்கு தான் போவ நீ.
அங்கெல்லாம் நான் போனதே கிடையாதுடி இன்னும்.
அப்படியா?
ஆமாண்டி.
ஏண்டி சரி சரி. ஏண்டி பொண்ணே, நேத்து நீ உங்க வீட்டுக்கு மாப்பிள்ளை பார்க்க வர சொன்னாங்களே, என்னடி ஆச்சு?
ஏண்டி அவர் வந்தாரு, வரவையில என்ன பார்த்துட்டு ஹார்ட் அட்டாக்ல ஓடிட்டாருடி.
ஆ வந்தாரு. அம்மா நல்ல ராசியான பொண்ணுதாண்டி.
இல்ல ஓட்டமாங்கிறது ஓட்டமாங்கிறீங்களா? ஆ போயிட்டாங்க. ஏய், எங்கெல்லாம் கேட்டியே?
ஆ
நேத்தியா நீ வரல?
ஆமாமா.
என்ன ஏன்
ஏண்டி நான் ஏன் தெரியுமா வரல? ஏண்டி நான் ஒருத்தரை லவ் பண்றேன் தெரியுமா?
லவ் பண்றியா?
ஆமாண்டி, அவர்தான் அது உக்காந்துக்கிறாரு பாரு, அவர் தான் நான் லவ் பண்றேன்.
யார் அவரு? ஆ ஐயா,
அழகா இருக்கிறாரு,
ஆமாண்டி ஆமாண்டி.
அவர் லவ் பண்ற நல்லா ஆள் தான் குடிச்சுக்கிறேன்.
பொருத்தமானவர் தாண்டி.
ஏண்டி அவர் கூட நானு பீச்சுக்கு போயிட்டு வந்தேன்டி, அதனால இந்த தாமதண்டி.
அதனால
ஆமா, நாம நால்வர் மட்டும்தான் இருக்கிறோம்.
ஆமா
அந்த மலர்விழி அம்மாவை காணவே காணலடி.
இளவரசி அம்மா காணவே
இளவரசி அம்மா காணல. வந்தா யாருமே பேசவே கூடாது.
பேசக்கூடாது.
மலர்வனத்துக்கு முன்னாடி வானா எப்பொழுதுமே பின்னாடி தான் வராங்க.
ஆமா
மலர்விழி அம்மா வந்தா பேசவே கூடாதுடி. ஏண்டி நீதான் அவ வந்த உடனே ஒரு ரூபாய் சாக்லேட் வாங்கி கொடுத்த உடனே ஒரு ரூபாய் லாலிபப் வாங்கி கொடுத்த உடனே வாங்கி வச்சு சப்பிக்கு விட்டுருவேன்.
சொல்லுடி. ஆ, வந்த உடனே வாங்கி கொடுத்ததா நானா?
ஆமா, ஓ, என்ன என்ன பண்ண
ஏண்டி நீ மட்டும் எப்படி நேத்து என்ன பண்ண? வரமாட்ட போமாட்டேன்னு சொல்லிட்டு அவ ஒரு ரூபாய் பிஸ்கெட் கொடுத்தான்னு சொல்லிட்டு அவ பின்னாடி போனவ தானே.
சொல்லிட்டு
நீ என்ன சொல்ற?
ஏண்டி இவ என்ன தெரியுமா பண்ணுவா?
சொல்லிடி. ஆ சொல்லிட்டு
பேச மாட்டேன் பேச மாட்டேன் சொல்லிட்டு வீடியோ கால் கால் பண்ணி பேசி நிற்பாடி இவ அவகிட்ட.
யாரடா? ஐயோ, நான் பேசுறேனா?
ஆமாண்டி.
சரி வச்சு கொடுக்கு நீ. ஓ,
ஏண்டி இவ என்ன தெரியுமா பண்ணுவா? பேச மாட்டேன் பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் மட்டும் பாடசாலை செல்லும்
சொல்லிட்டு
ஏ
பொழுது
அவ வந்துட்டா யாரும் பேசாது.
ஏண்டி சரோஜா, ஐயோ அப்படி பேசாத போவா.
பேசாத போ.
ஏண்டி குஷ்பே,
நான் பேச மாட்டேன் பேச மாட்டேன் பேச மாட்டேன் பே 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 பேச மாட்டேன்.
பே பே பேச மாட்டியா? என்னடி இப்படி முறுக்கிங்கிறாளுங்க? ஏண்டி ரோஜா?
யார் அது எனக்கு கூப்பிட்டு என் பேர் விட்ட? ஏய், யார் எவ எவனுக்கு பிச்சை எடுக்கிற? போடி வெளியே.
ஏண்டி அவ ரா பிச்சைக்காரி
பிச்சை வேணாம். சொர்ணாக்கா,
பேச்சு பேக்கா போடி.
கவுத்திரி
சீ பேச்சு பேச்சு காவா. என்னடி இவளுங்க ஆளுக்கு ஒண்ணு சொல்றாங்க. ஒருத்தன் பிச்சை எடுக்கிறேன்றா, ஒருத்தன் பேச்சு பேச்சு கான்றா.
ஏண்டி ஊம்பிச்சுக்கா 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 ஊம்பிச்சுக்கா.
ஊம்பிச்சி காவா?
ஆமாண்டி.
ஏண்டி ஊம்பிச்சி காவா என்னத்துக்கு கேக்குறீங்க?
ஊம்பச்சி பையன் ஊம்பச்சி பையன் ஊம்பச்சி பையன் ஊம்பச்சி.
பார்த்தியா பார்த்தியாடி, பேச மாட்டேன் பேச
பாத்தியாடி பேச சொல்லிட்டோம்.
ஏண்டி
மாட்டேன் பழம் கொடுத்து
ஏன்டி பேசுறாவ?
இவங்க உங்க நாலு வரலையும் உன்னதாண்டி பிடிச்சிருக்கு.
ஏ
உடனே என்னுடைய கஷ்டத்தை நீ தான் புரிஞ்சுக்கிட்டு உன் பேச்சு பழம் அவ ஊமத்தக்காவ கூப்பிடுறா.
ஆமா ஆமா, வாடி நம்ம எடுத்து போலாம் வாடி.
போலாமா?
ஏய் ஓடி வாங்க இருக்குங்களா? தந்தா நானுங்களா இங்க ஓடி வாங்க. எங்க போறீங்களோ?
ஆ
எங்கடி போறீங்க?
ஏண்டி நீ தானே ஊம்பேச்சுக்கா ஊம்பேச்சுக்கா
ஓ,
ஏ ஏ
ஊம்பேச்சுக்கான்னு
தண்ணி மேலே வருது.
எங்கடி போறீங்க?
ஆ
என்ன பண்ணு?
எங்கடி போறீங்க?
திவ்யாவோட சைடு போக
யார் அது?
ஏ எங்க போறீங்க?
போறாங்கண்டி. ஐயே, ஏண்டி நேத்து ஏன் இவன் நாடகத்துக்கு வரல தெரியுதா?
ஏ
எங்க போய்க்கிறா?
திண்டிவனத்துக்கு ஸ்பெஷலுக்கு போயிருக்கிறா. அங்க இருக்கிற பாசையெல்லாம் கத்துட்டு வந்திருக்கா.
அதானே
மாய வருது மாய வருது மாய வருது மாய வருது நெருப்பாருங்கோ.
அம்மா, நம்ம எங்க வந்துக்கிறோம்?
எங்க வந்திருக்கோம்?
அடி இட்லி குண்டா மூஞ்சிய
மலவரம் வந்துக்கிறோம்.
மலர்வனம் வந்திருக்கோம். இந்த மலரெல்லாம் பார்த்து பறிச்சு ஆரமாக துருத்து.
மலவரம் பறிக்கணும். ஆ
துர்த்தா. ஏய் ஆமா, எதுக்கு வந்துக்கிற? என்ன சொல்ற நீ இப்ப?
ஏண்டி இந்த மலரெல்லாம் பறிச்சு என்னுடைய கூந்தல்ல சூடுகிறேன்.
பார்த்து
ஆடி போடி அறிக்கை பண்ண.
என்ன
எவ்வளவு நாள் தான் எனக்கு இருக்கிற மலர நான் பறிச்சு கூந்தல சூடுவேன். ஏண்டி நம்ம அனுதினமும் விளையாடுவோமே விளையாட்டு, அந்த விளையாட்டு நம்ம விளையாடலாமா?
ஏண்டி அது அடுத்த வனம் போயிட்டு நம்ம விளையாடிக்கலாம். இந்த வனத்துல இந்த பூக்கள் எல்லாம் பறிக்கலாமா?
ஆமாண்டி.
எப்படி நீ சொல்லுடி?
ஆளே
நடுவே
ஆளை பார்த்து பேசும் கிளி, வாழே வாழ மழவேலே பச்சை மழவேலே பச்சை
ஆளே வரக்கிளி அலபாதி பேசுகிளி ஆளே அலபாதி பேசுகிளி அலபாதி பேசுகிளி
ஆளே ஆள பார்த்து வாழே
ஆளே வரக்கிளி அலபாதி பேசு
முத்தி முத்தா பனித்துளியா முகப்பாக்கும் கண்ணாடியா
முத்து முத்தா பனித்துளியா முகம் பார்க்கு கண்ணாடியா முத்து முத்தா பனித்துளியா முக பார்க்கு கண்ணாடியா
முத்தா பனித்துளியா முகப்பாக்கும் கண்ணாடியா
கொத்து கொத்தா பழத்துளியா உங்கள் கண்ணாடியா ஆளே மரக்கிளி அழபாதி பேசுகிளி அழபாதி பேசுகிளி அழபாதி பேசுகிளி.
புள்ளையில வச்ச புள்ள மூளையிலே என்ன புள்ள புள்ளையிலே வச்ச புள்ள மூளையிலே என்ன புள்ள வாரி வழங்கும்
அழபாதி பேசுகிளி ஆளே மரக்கிளி அழபாதி பேசுகிளி அழபாதி பேசுகிளி.
ஏண்டி என்னடி
ஏண்டி அந்த அந்த மலரத்தை விட இந்த மலரை பார்க்க எவ்வளவு அழகாக இருக்குது பாத்தியா?
அடுத்த மலை வந்துவிட்டோம்.
உண்மைதாண்டி.
ஏண்டி பறிச்சு ஏய் ஏண்டி நம்ம எப்பயுமே ஓடி பூச்சி விளையாடு தானே விளையாடுவோம்.
இந்த மலர்களை பறிச்சு பந்தாக்கா சூடி பந்து விளையாடலாமா? ஏண்டி அந்த விளையாட்டுலாம் போரு, இந்த விளையாட்டு அதுவும் அந்த மலரெல்லாம் பறிச்சு பந்தாக்கா சுருட்டி.
ஏண்டி இந்த மலையில பார்த்தாச்சு, அடுத்த முறை செல்ல வேண்டும். அங்க பந்த போய் புருட்டி அங்க வாங்க.
கண்ணு ரெண்டு இல்லையம்மா, கண்ணன் மனமாடுதம்மா, காணாத காட்சி எல்லாம் காணவில்லையம்மா. அம்மம்மா கண்ணிலே கலங்க வச்சு பாடுகிறதம்மா.
கண்ணிரண்ட இல்லையம்மா, கண்ணன் மனமம்மா, காணாத காட்சியெல்லாம் காணவில்லையம்மா. அம்மா கண்ணிலே கலக்க வைத்து பாடவில்லையம்மா.
கண்ணு ரெண்டு இல்லையம்மா, கண்ணன் மனமாடுதம்மா, காணாத காட்சி எல்லாம் காணவில்லையம்மா. அம்மம்மா கண்ணிலே கலங்க வச்சு பாடுகிறேன் அம்மா. தேரோட வீதியிலே திசை திரும்ப வழியும் இல்லை, நாளால பிறந்த மக மனமாறி போனதையா.
ஏரோட வீதியில திரும்ப வழியமில்லை, நானால பிறந்த மகன் மனையாளவில்லையம்மா. காலமெல்லாம் என் வாழ்வு கலங்கி நானும் போனதம்மா.
காலமெல்லாம் என் வாழ்வி கலங்கினாடு வாடுறம்மா.
கண்ணான கண்மணியே
ஒத்தையடி பாதையிலே
பூவால பிறந்த மகன் புவியாளவில்லையம்மா. இது போல என் வாழ்வு இருசூண்டு போனதம்மா.
பூவான பிறந்த மகை புவியாளவில்லையம்மா, இது வளையல் வீதி மாறி போனதம்மா.
பூவால பிறந்த மகன் புவியாளவில்லையம்மா. இது போல என் வாழ்வு இருசூண்டு போனதம்மா. காலமெல்லாம் என் வாழ்வு கலங்கி நானும் வாழுதம்மா.
களமில்லை என் வாழ்வி கலங்கி நாடு வாடுறம்மா.
காலமெல்லாம் என் வாழ்வு கலங்கி நானும் வாடிடம்மா.
கண்ணான கண்மணி காலங்கள் தான்.
கண்ணிரண்டு இல்லை அம்மா, கண்ணன் மனவாடுதம்மா, காணாத காட்சியெல்லாம் காணவில்லை அம்மா. அம்மம்மா கண்ணிலே கலங்க வைத்து பாடுகிறேன் அம்மா.
அம்மா, இந்த ஞானமணி எதற்கம்மா உயிரோடு வாழ வேண்டும்? இரண்டு கண்ணில்லாத பாவி இந்த உலகத்தில் என்னம்மா சாதிக்க போகிறேன்? நான் தாயின் முகத்தை பார்க்கவில்லை, தந்தையின் முகத்தை பார்க்கவில்லை. எனக்கு உற்றார் இல்லை, உறவினர் இல்லை, சொந்தம் என்று சொல்வதற்கு எனக்கு ஒருவரும் கிடையாது தாய். அம்மா, அப்படி இருக்கும்போது இந்த ஞானமணி இந்த உலகத்தில் வாழ வேண்டும். இரண்டு கண்ணில்லாத பாவி இந்த உலகத்தில் நான் என்னம்மா சாதிக்க போகிறேன்? பசியோடு வாடுகிறேன் அம்மா. அம்மா, ஒரு பிடி சாதம் இருந்தால் போடுகிறம்மா. பசி எனக்கு உயிர் போகுதம்மா. அம்மா பசி அம்மா, பசி அம்மா, அம்மா பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி பறவைகளே, அன்பை தோழிகளே, பறந்து செல்வோம் வாருங்களே, பறந்து செல்வோம்
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி திரிந்த பறவைகளே, பழகி தவித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோ நாம் பறந்து செல்கின்றோம்.
நிறைந்த நினைவுகளே, குரங்குகள் போல மரங்களின் மேலே தாவி திரிந்தோமே.
முருகனின் போலே மரங்களின் மேலே தாவி திரிந்தோமே.
குரங்குகள் போல மரங்களின் மேலே தாவி திரிந்தோமே. எந்த ஊரோ என்ன பேரோ, எந்த ஊரோ என்ன பேரோ,
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி திரிந்த பறவைகளே, பழகி தவித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம் நாம் பறந்து செல்கின்றோம். குருகளின் போல மரங்களின் மேலே தாவி திரிந்தோமே.
மேலே பாடி திரிந்தோமே. எந்த ஊரோ என்ன பேரோ, எந்த ஊரோ என்ன பேரோ, என்று காண்போமே.
பதுமை நிறைந்த நினைவுகளில் பாடி திரிந்த பறவைகளில் பழகி தவித்த தோழர்களில் பறந்து செல்கின்றோம், நாம் பறந்து செல்கின்றோம்.
அம்மா, இந்த நாணமணி எதற்கம்மா உயிரோடு வாழ வேண்டும்? பசியும் பட்டினியுமாய் வாடில் வேதனையோடு வாடிக்கொண்டிருக்கிறார். பசி எனக்கு உயிர் போகுதம்மா. ஒரு பிடி சாதம் இருந்தால் போடுங்கள் தாயே. அம்மா, எனக்கு தாய் இல்லை அம்மா, எனக்கு தந்தை இல்லை அம்மா. தாய் இருந்தால் என்னை அரவணைத்திருப்பாங்க, தந்தை இருந்தால் எனக்கு அரவணைத்திருப்பாங்க. எனக்கு யாரும் இல்லை அம்மா. பெற்றார் இல்லை, உற்றார் இல்லை, உறவினர் இல்லை, ஒருவரும் எனக்கு சொந்தம் என்று சொல்வதற்கு ஒருவரும் இல்லை அம்மா. தாயின் முகத்தை நான் பார்க்கவில்லை. இந்த உலகம் எப்படி இருக்கிறது? இந்த உலகம் கருப்பா இருக்கிறதா, சிகப்பா இருக்கிறதா, இல்லை வெண்மையாக இருக்கிறதா? ஒன்றுமே எனக்கு தெரியாது அம்மா. இருள் சூழ்ந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அம்மா. இரண்டு கண்ணில்லாத பாவியாக இருக்கிறேன் அம்மா. அம்மா பசி அம்மா, அம்மா அம்மா அம்மா.
நான் தூங்கி ரொம்ப.